ஏன்பா மும்பை கடைசியில் மேட்சை ஜெயிக்கிற மாதிரி கொண்டு வந்து இப்படி போராடி தோற்று போயிட்டீங்களே, இப்படி வந்து மும்பையை பார்த்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆகிப்போச்சுங்க. இன்னைக்கு மும்பைக்கும் லக்னோக்கும் நடந்த மேட்ச்சில் மும்பை டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. லக்னோவோட பேட்டிங் எப்படி இருக்க போதோ அப்படின்னு நினைக்கும் போது, ஆனால் இன்னைக்கு லக்னோவோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வேற லெவலில் வந்து இருந்துச்சுங்க. மிச்சல் மார்ஸும் மார்க்ரமும் சும்மா தெருக்கி விட்டுட்டாங்க. பவர் பிளேல விக்கெட்டே விட்டு கொடுக்காம இவங்க ரெண்டு பேருமே சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. என்னப்பா இவங்க இப்படியே பார்ட்னர்ஷிப் போட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க, இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகுமா அப்படின்னு நினைக்கும் போது அப்போ தாங்க விக்னேஷ் புத்தூர் வந்து சேச்சே இவங்களோட பார்ட்னர்ஷிப்லாம் கண்டினியூ பண்ண விட மாட்டேன், நான் விக்கெட் எடுக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி மிச்சல் மார்ஸோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியாவோட வேட்டை ஆரம்பமாச்சுங்க. மனுஷன் பூரானோட விக்கெட்டை எடுத்து ஸ்டார்ட் பண்ணி வச்சாரு. அதுக்கப்புறம் அடுத்து அடுத்து தொடர்ந்து 5 விக்கெட் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாருங்க. இதனால வந்து என்னதான் விக்கெட் போனாலும் லக்னோ பேட்ஸ்மேன்ஸ் வந்து எல்லாருமே ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்தனால 20 ஓவர் முடிவில் லக்னோ 203 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இது கொஞ்சம் ட்ரிக்கியான ஸ்கோர் தான், இருந்தாலும் மும்பை கிட்டேயும் நல்ல நல்ல பேட்ஸ்மேன்ஸ் இருக்காங்களே, கண்டிப்பாக இந்த ஸ்கோரை சேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல மும்பையோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் இருக்குன்னு பார்த்தா will Jacks, Rickelton ரெண்டு பேருமே பவர் பிளேக்குள்ளே வந்து அவுட் ஆயிட்டாங்க. என்னப்பா 2 விக்கெட் போயிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது பரவாயில்லைங்க, நமன்தீரும் சூரியகுமார் யாதவும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது நமன்தீர் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ் வந்து இன்னைக்கு தாங்க பழைய ஃபார்முக்கு திரும்பி மனுஷன் அதிரடியாக ஆடினாரு. இவரோட ஆட்டத்தை பார்க்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு நம்பிக்கை வந்து இருந்துச்சு, சூரியகுமார் யாதவ் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக இந்த மேட்சை மும்பை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் சூரியகுமார் யாதவும் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா வந்தாருங்க. வந்த மனுஷன் நல்லா அதிரடியாக தாங்க ஸ்டார்ட் பண்ணாரு. ஆனால் அவர் என்னதான் அதிரடியாக விளாண்டாலும் திலக் வர்மா வந்து கொஞ்சம் கூட அதிரடியாக விளாடலைங்க. மனுஷன் ரொம்ப ஸ்லோவாக வந்து விளாண்டாரு. இதனால மும்பையே டென்ஷன் ஆகி, எப்பா நீ எல்லாம் விளையாட வேணாம், நீ மொதல் வா அப்படின்னு சொல்லிட்டு திலக் வர்மாவை திரும்ப கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்னர் தாங்க வந்தார். கடைசி ஓவரில் 22 ரன் எடுத்தால் வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து மும்பைக்கு வந்து இருந்துச்சு. ஆனால் என்னதான் ஹர்திக் பாண்டியா ட்ரை பண்ணாலும் இந்த மேட்சை மும்பைனால் வந்து வின் பண்ண முடியலங்க. இந்த மேட்சை லக்னோ 12 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மேட்ச் லக்னோ வின் பண்ணதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க பவர் பிளேயில் ஒரு சூப்பரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததும் பவுலிங்லையும் மாஸ் காட்டினதாங்க. அதே சமயத்தில் மும்பையோட தோல்விக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, மும்பையோட பேட்ஸ்மேனான திலக் வர்மா ரொம்ப ஸ்லோவாக விளையாண்டுட்டாருங்க. அவர் மட்டும் ஒரு அதிரடியான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மேட்சை வந்து மும்பை வந்து வின் பண்ணியிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.